ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று பகைவர்கள் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழி? பகை என்றால் இன்னைக்கு கடவுளை கும்பிட்டாலும் கூட அதுக்கு இல்லைன்னு சொல்லி நமக்கு பகை உண்டாகுது. அது ஒரு துன்பம் தான். கோயிலுக்கு போனாலும் அங்கேயும் ஒரு பகை. நிம்மதியாக சில பேர்த்துக்கு கும்பிட முடியல, சண்டை போட்டுட்டு வருவாங்க. இந்த கோயில் போன இருக்கு, அங்கேயும் சண்டை இருக்கும். இப்படி எங்கே போனாலும் சரி பகை உறவு, வண்டியில் வாகனத்தில் விபத்து போகும்போது பல்வேறு பிரச்சனைகள், தொழில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில், கல்வியை படிக்க போகும்போதும் சரி, கல்விச்சாலையிலும் சரி, உத்தியோகச்சாலையிலும் சரி, தொழிற்சாலையிலும் சரி, மற்ற ஞானம் யோகம் தியானம் அங்கு சென்றாலும் சில பேர்த்திற்கு என்ன செய்கிறது, இந்த பகை உணர்வு வருகிறது, எதிரி தொல்லை. இது இல்லாமல் வாழ வேண்டும், பகை உணர்வு இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கு நரசிம்ம மந்திரம், உக்ரம் வீர மகாவிஷ்ணு ஜோலதந்தம் சர்வதோர் முகம் நரசிங்கம், அது சொல்லுங்க, அந்த மந்திரம் சொல்லுங்க. இல்லாட்டி பீஜாச்சார மந்திரம் நான் சொல்கிறேன், பீஜ மந்திரம். ஹரி ஓம் ஸ்ரீம் ரீங் ஐயம் க்ளீம் ஹம் ஓம் வம் லங் கம் சீம் ரம் பம் யம். இந்த இடத்த எந்த எதிரி பேர் சொல்லிக்கலாம், இந்த எதிரி இல்லாமல். இல்லாட்டி சாமுண்டே சாமுண்டி சொல்லிக்கலாம், அல்ல அகோர நரசிங்கா இதாக சொல்லிக்கலாம். சத்ருக்காக அகோர நரசிங்கா, இல்லை சாமி சாமுண்டி. இந்த இடத்துல எந்த மாலா மந்திரம் சொல்ல மாதிரி ரூப மந்திரம் சொல்லுவாங்க. இந்த மந்திரம் சாமுண்டீஸ்வரி அல்லது நரசிங்க மந்திரம் சொல்லுங்க, நல்லா வேலை செய்யும், நல்லா இருக்கும். சர்வதனமே சர்வஜனமே சர்வலோக வசி வசி நமக. இந்த மந்திரங்களாம் குரு மூலயமா கற்றுக்கிறீங்க. கற்றுட்டு துஷ்ட பிரயோகமெல்லாம் பண்ணக்கூடாது, பழிக்காது, திருப்பி பல மடங்கு நம்ம மேலே வரும். அதனால் மாந்திரிய சாபம், மந்திர சாபக்கேடு, மாதா சாபம், பிதா சாபம், சத்குரு சாபம், இப்படி பல சாபங்கள் இது ஆக வேண்டாம். முறையாக செய்து பாருங்கள், சத்துரு எதிரிகள் மடங்கி விடுவாங்க. நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம். அது மாதிரி மூலிகை நம்முடைய அமாவாசை காலத்தில் பஞ்சமி திதி அல்லது அமாவாசையில் வேப்ப மரத்தில் ஒட்டு, வேப்ப மரத்து ஒட்டு எடுத்துக்குங்க. அந்த ஒட்டை எடுத்து பூரா உடைத்து சிறு சிறிதாக நறுக்கி ஒட்டு, வேப்ப மரத்து ஒட்டு, அதை பூரா கருக்க வேண்டாம். நல்லா கருகி கொண்டு அதுக்குள்ளே வேப்ப எண்ணெய், சுத்தமான வேப்ப எண்ணெய் விட்டு அரைக்க வேண்டும். காக்கா கூடு, காக்கா கூடு அதை எடுத்து, அது இரும்பெல்லாம் இருக்கும் அதுக்குள்ளே, காக்கா இரும்பெல்லாம் கொண்டு வச்சிரும். அதையும் போட்டு கருக்கி இதெல்லாம் ஒன்று நல்லா அரைத்து வேப்ப எண்ணெய் விட்டு அரைத்து சின்னதாக ஒரு பேப்பரையோ அல்லது செம்புத்தட்டிலையோ மா எதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நல்லா பிரார்த்தனை. பகைய உணர்வு யாரும் இருக்கக்கூடாது, அனைவரும் சமாதானம் ஆகணும். வீட்டில் இருக்குது, வரப்பில் இருக்குது, நடையில் இருக்குது, வண்டியில் இருக்குது, உத்தியோகத்தில் இருக்குது, எது வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளுங்கள். அவை நல்லா சாணத்தியம் நினைத்து கொண்டு அப்புறம் அந்த எந்திரத்தை பேர் எழுதி அது மேலே அந்த அஞ்சனத்தை வச்சு பூஜை பண்ணிட்டீங்கன்னா 21 நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். 3 நாள் ஒரு நாளில் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். செய்ய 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 ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது செய்யலாம். அதுக்கடுத்து வீட்டில் நான் ஒரு தனியாக ஒரு இதில் வந்து எதிரி தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் சிவப்பு திரியில் வேப்ப எண்ணெய், நல்ல எண்ணெய், விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், வேப்ப மரத்தில் ஒரு வித்து எண்ணெய், அதை விட்டு 3 சமளவு கூட கலந்துக்குங்க. தனியாக எதிரி பேர் இல்லை இருக்கக்கூடாது நினச்சி வேண்டி ஒரு சின்ன காத்திய சட்டியில் விளக்கு போட்டு பாருங்களேன். சத்துரு எதிரிகள் அப்படி அப்படி அப்படியே குறைஞ்சிருவாங்க, பிரச்சனை இல்லாமல் மாறிடும். இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றியாகும். நல்ல மந்திரம் எந்திரம் வேறு விளக்கு முறையை நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இதுக்கு லட்சுமி நரசிம்ம மந்திரம் அல்லது வராயி யந்திரம், காளி யந்திரம், கருப்சாமி யந்திரம்லாம் இருக்குது. அதை வாங்கி வச்சு பூஜை பண்ணால் அப்படியே இதாயிரும். செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.